கனவுல உடும்பை காணும்போது உங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் வாழ்க்கையில் ஒரு போராட்டமாக இருந்துக்கிட்டே இருப்பீங்க. பணப்பிரச்சனை இருக்கும், தொழில் அமையாமல் இருக்கும், நல்ல பணிகள் உங்களுக்கு கிடைக்காம இருக்கும். அது எல்லாமே ஒரு நல்ல வாய்ப்பாக உங்களுக்கு அமையும். பணி நிரந்தரமாகும், பணவரவு சிறப்பாக இருக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். அதே போல் உடும்போட வாலை பிடிச்சி நீங்கள் இழுக்கிற மாதிரியும் அது ஓடுற மாதிரியும் நீங்கள் ஒரு கனவு கண்டீங்க அப்படின்னா நீங்கள் செய்கிற முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. பணி நிரந்தரமாகும். தொழிலில் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். உடும்பு இறந்து கிடப்பதை போல் ஒரு கனவு கண்டாலும் அல்லது அதை அடித்து கொல்வது போல ஒரு கனவு கண்டாலும் அது சிறப்பில்லாத கனவு. அப்படிப்பட்ட கனவு காணும்போது உங்களுடைய வாழ்க்கையில் சில தடைகள், பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உடும்பு உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றது மாதிரி ஒரு கனவு கண்டாலும் சரி, உங்கள் வீட்டோட சுவற்றில் ஏறுற மாதிரி ஒரு கனவு கண்டாலும் சரி.